வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு தைப்பூசம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி அமைந்திருக்கு. முருகப்பெருமானின் அருள் நிறைந்த மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் காத்திருக்கு, முருகனுடைய அருள் வாக்கின்படி இந்த ஒரு தைப்பூச தினத்தன்று இந்த முறையில் விரதம் இருந்து வழிபட்டா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது, மேலும் மேஷ ராசி நண்பர்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானே வழிபடுபவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள்னா தைப்பூச திருநாளுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீராத பிரச்சனை துன்பங்கள் இருந்தாலும் நிச்சயம் நீங்கிடும். இந்த நாளை எப்படி விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. தைப்பூச நாளாக முருகப்பெருமானுக்கு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் வழிபாடு செய்தாலே நிச்சயம் முருகனுடைய அருள் மட்டும் இல்லைங்க, நவகிரகங்களுடைய அருளும் உண்டு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் தடை அனைத்தும் நீங்கி அளவில்லாத நன்மை உண்டாகும். தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் தைப்பூசம்னு நம்ம கொண்டாடி வரோம். தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. முருகனுடைய அருள் நிறைந்த மேஷராசி நண்பர்கள் இந்த நாளில் எப்படி விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கு இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ட தீராத பிரச்சனைகளும் நிச்சயம் தீர்ந்துடுங்க. இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் தைப்பூச நாளில் விரதம் இருப்பீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விரதத்தை தொடங்கும் போது தைப்பூச நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு வீட்டில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கலாங்க. குறிப்பாக இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதனால் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு முருகனுடைய பாடல்களை காலை மாலை இரண்டு நேரமும் நீங்கள் படிங்க. மேலும் தைப்பூச நாளன்று அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு திருநீறு உத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன் உண்டு.
மேலும் தேவாரம், திருவாசகம்னு பாராயணம் கூட இந்த நாளில் செய்யலாம். உணவு எதுவும் உண்ணாம மூன்று வேளையும் பால் பழம் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவ பூஜையில பங்கேற்று சிவனை தரிசித்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இந்த தைப்பூச சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு விசேஷ நாளாக அமைய போகுது. பூச நட்சத்திரத்துல ஆதி தேவதையான குரு பகவானுக்கு விசேஷம்னு சொல்லலாம். அதனால எல்லா முருகன் தலங்களையும் இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வீதி உலா நடத்துவாங்க. மேலும் இந்த நாள்ல உலகத்துல முதல் உயிர்ப்பு சக்தியான தண்ணீரும் சிவபெருமானால் தோன்றியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்றுன்னு அடுத்தடுத்து அனைத்து உயிர்களும் தோற்றுவிக்கப்பட்டிருக்குங்க. இந்த சிறப்பான நாள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்தாலே நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகிடுங்க. முருகனுடைய அருள் நிறைந்த ஒரு ராசினா மேஷ ராசி நண்பர்கள் தான். மேஷ ராசி நண்பர்களுக்கு கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே மற்றவங்களோட அனுசரித்து செல்லக்கூடிய நபராக இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்கள் நீங்க மங்களகாரங்கன்னு அழைக்கக்கூடிய செவ்வாயின் ராசிநாதனாகவும் செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமான முருகப்பெருமானின் அருளால உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க சுயம்புவாக நிச்சயம் வாழ்க்கையில முன்னேற போறீங்க. மேலும் இந்த அருள்வாக்கின்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் இந்த நேரத்துல துணிச்சலாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எல்லா அனுகூலமான பலன் உண்டு. ஆனா இந்த நேரத்துல வீண் வாக்குவாதத்தால பகையை மட்டும் வளர்த்துக்காதீங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு இப்போதைக்கு பெறுவீங்க. பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கு. மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். அதே போல உடல் சோர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் அவங்களால நன்மை உண்டு. வீடு வாகனம் தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செயலாற்றினா வளர்ச்சிக்கு உதவும். வாடிக்கையாளர்களுடைய சாதுரியமாக பேச வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா துணிச்சல் இனி அதிகரிக்கும். எதை பற்றியும் இந்த நேரம் கவலைப்படாமல் வேலையில வேகம் காட்டுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் அவசரப்படாம இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்குங்க. சாதாரணமான பேச்சு வியாபார விருத்திக்கு இந்த நேரத்துல கை கொடுக்கும். அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியதாக இருக்கும். மேலும் குடும்பத்துல இருப்பவங்களோடு தன்மையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைய ஏற்பட வாய்ப்பிருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இனி சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்துல விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டு. பிள்ளைங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய நீங்க பார்த்தீங்கன்னா முற்படுவீங்க. உறவினர்களுடைய வருகை இருக்கு. பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய வேலைகளை தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெண்கள் இந்த நேரத்துல எந்த ஒரு காரியத்திலும் அவசரம் காட்டாதீங்க. நிதானமாக செய்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. எடுத்த காரியங்கள் இனி சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரத்தும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி இருக்கு. சாதுரியமான பேச்சு உங்களுக்கான வெற்றிக்கு உதவும். விவசாயிகளுக்கு இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பயிர் உற்பத்தி நன்றாக இருக்குதுங்க. பழைய குத்தகை பகனமும் உங்க கைக்கு வந்து சேரும். பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு செலவு அதிகரிக்கலாம். வாசன வசதிகளில் கவனமாக இருங்க. கால்நடைகளுக்கு சிறிது செலவு செய்ய வேண்டியதாக கூட இருக்கும். சக விவசாயிகளிடம் வீண் விவாதத்தை தவிர்த்துக்கோங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரத்துல தங்களுடைய சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களோடு மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டியும் பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தி காத்திருக்கு. சாதகமான காலமாகவும் அமையப்போகுது. உழைப்பிற்கான அங்கீகாரம் உண்டு. மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய காரியங்கள் நடக்க இருக்கு. அதே போல கலைத்துறையில இருந்தீங்கன்னா படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானமும் இப்போது நன்றாக இருக்கு. மேலும் சக கலைஞர்களால் நன்மை உண்டு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓரளவு முன்னேற்றம் உண்டு. தங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வருங்க. அதிலும் டெக்னிக்கல் சம்பந்தமான துறையில இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவியும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில பார்த்தீங்கன்னா அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துக்கோங்க. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோடு ஆலோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் இந்த நேரத்துல வெற்றிக்கு உதவியாக அமையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகனின் அருளால நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல சேர்ந்தவங்களுக்கு மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலைகள் இனி குறையுங்க. எல்லா வகையிலும் சாதகமான பலன் உண்டு. சற்று இந்த நேரத்துல நீங்க கூடுதலாக இதிலும் கவனமாக இருப்பதும் நல்லது. திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாம பயணத்துல தடங்கள் கூட ஏற்படலாங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா வெளிநபர்களால ஏதாவது பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க இருக்கு. பிள்ளைகள் நலனுக்காக இந்த நேரத்துல செலவு அதிகம் செய்ய வேண்டியதா இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. நிதானத்தை இந்த நேரத்துல கடைபிடிப்பது நல்லது. கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. பேசுவதில் தன்மையாக இருந்தாலே காரியத்துல வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த செலவு இருக்கு. தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டு. மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யவே தூண்டும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில மேன்மையடைய கூடுதல் கவனத்தோடு இருங்க.
கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனைகள் விவகாரங்கள் தீர ஆலோசனை செய்து முடிவெடுக்கலாம். நல்ல யோகமான பலனை நீங்கள் பெற போறீங்க. பணவரத்து இனி அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகலாம். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் உண்டு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய நபர்களுடைய நட்பு உண்டு. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயமாக நீங்கள் சாதகமான பலனை பெறுவீங்க. மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்பான பலனாக அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமையாக ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள். இந்த ஆண்டு தைப்பூசம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார வழிபடுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நீங்க முருகன் ஆலயத்திற்கு சென்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஆறு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு நடத்தக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி தருவதும் புண்ணிய பலனை தேடித்தருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.